Guys, இந்த இடத்த பார்த்தோன்னே கெஸ் பண்ணிகிட்ருப்பீங்க இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மசினகுடியில் தாங்க இருக்கோம். மசினகுடி இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. masinagudi is a வல்லர் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேஸ் ஆனோம் அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி தாங்க மசினகுடி உண்மையிலே ஒரு நல்ல பிளேஸ். நீங்கள் இந்த அனிமல்ஸை அப்படியே ஒரு ரோட்வேயில் போகும்போது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு மசினகுடி வேறு மாதிரி ரோட்டுங்க.
எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு 4 பேர் போயிட்டு இருக்கோம். ஹாய் மச்சான், ஹாய் சொல்லு.
Hi.
Vincent, excuse me
Bro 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 இரு ப்ரோ.
இந்த masinagudi ட்ரிப் எப்படி இருக்குன்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். உண்மையிலேயே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வந்ததுலேருந்து ஒரு 500 மான் பார்த்துருப்போம் ப்ரோ.
பார்த்துருப்போம்.
இருக்கும் தானே?
இருக்கும்.
கண்டிப்பாக ஒரு 500 மான் பார்த்துருப்போம். ஏன்னா அவ்வளோ மான் இருக்குங்க. மானை பற்றி சொல்கிறதுக்கு அளவே இல்லைங்க. ஊறப்பட்ட மான் இருக்குது. ஆனால் இந்த யானை இந்த புலி எதனா வந்து நடுவில் நின்றாதா அப்படின்னு ஒரு மயில் இருக்கா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடயே நாங்கள் வந்துட்டு இருக்கோம்.
மயில் இருக்கு. அந்த சைடு மயில் இருக்கு.
எங்கள் ஆள் பாருங்க, எதுக்கு தான் ஃபோட்டோ எடுக்கிறான்னு தெரியாமல் சுற்றி சுற்றி எல்லாத்தையும் எடுத்துட்டு உட்காந்துங்க பாருங்க. கேமரா கூட எடுக்கிறான் தற்குறி. வாங்க, இன்னைக்கு எதனா ஒன்றை பார்த்துடணும், அந்த ஆர்வத்தில் தான் இருக்கிறோம். அப்படி எதனா எனக்கு என்ன பார்த்து
இப்போ ஒரு ஸ்பாட்டில் இறங்கி டப்புன்னு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னா நான் செட்டிங் பண்ணுவேன். ஒரு ஸ்பாட்டில் இறங்கி உடனே ஒரு ஃபோட்டோ கவர் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்?
ஆமாம், அப்படியே இப்போ ஸ்பாட்டில் யானை கூட இறங்கி கட்டி பிடிச்சி போட்டோ எடா, நல்லா இருக்குமே. ஸ்பாட்டில் இறங்கி ஃபோட்டோ எடுக்கிறானா? யாரா நீ ப்ரோ? அங்கே பாரு ப்ரோ, வேற மாதிரி மிஸ்டு ப்ரோ.
மிஸ்டுக்கா பார்க்குற?
ஏய், அது இன்னும் நிறைய இருக்குடா.
எங்க வந்து எதை பார்க்குற?
ஓ யானையம்மா நம்ம
கீப் லெஃப்ட் ப்ரோ, கீப் லெஃப்ட்னு இருக்கு. நம்மளா போகணும்.
இல்லை இல்லை, கூகுள் பற்றி இருங்க, கூகுள் மேப் செக் பண்ணி பார்க்கலாம்.
என் ஃபோன் எடுங்க ப்ரோ.
ஏய், கூகுள் மேப் செக் பண்ணு.
கூகுள் மேப் செக் பண்றோம், எல்லா இடத்துலயும்
கீப் லெஃப்ட்னு ஏங்க ஏதோ ஒரு காட்டு உள்ள
ப்ரோ, அதை அவாய்ட் பண்ணுறதுனால தான் ப்ரோ நம்ம அதை மிஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறேன்.
அதுதான் ப்ரோ, பாருங்களேன்
இருங்க ஒன் செகண்ட். ஏய் வின்சென்ட் செக் பண்ணு.
நெட்ஒர்க்லாம் இல்லை. நான் மடிக்கு போச்சுங்க நெட்ஒர்க்கு.
ப்ரோ. அது இந்த பக்கம் ஒரு சைடு, அந்த பக்கம் ஒரு சைடு ப்ரோ. வா ப்ரோ.
ஓ இந்த பக்கம் இறங்கத்தா அந்த பக்கம் ஏறுறதா?
யா, இந்த ஒன்ஸ் இந்த பக்கம் போகிற ரூட்டு மட்டும் அந்த பக்கம் அது இப்படி வர்றது ப்ரோ, ஆப்போசிட்.
ஓ ஆமாம் ப்ரோ, ரெண்டும் ஒன்றா தான் ஜாயின் ஆகுது.
ம்.
கைஸ், இந்த ட்ரிப் எப்படி இருக்குது அப்படின்றத எதனா பார்க்குறோமோ அப்படின்றத நாங்கள் இந்த வாட்டி சொல்கிறோம். பார்க்கலாம் இருங்க. இதோ பாருங்க, ஒரு கேமரா ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. எதனா யானை வந்துடாதா, கவர் பண்ணிடாதான்ட்டு பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுப்போம். ஓகேங்க, பை, வெயிட் அண்ட் வாட்ச்.
கைஸ், ஒரு வழியாக நாங்கள் யானையை பார்த்துட்டோங்க. பார்த்தீங்களா எவ்வளோ கம்பீரமாக நடந்து போயினுக்குது. வேறு வழி இல்லைங்க, யானை இந்த மாதிரி ஓட்டின்னு போகும்போது தான் பார்க்க முடிஞ்சிச்சு. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது காட்டுக்குள்ளே யானை திடீர்னு வந்துடாதா, கார் முன்னாடி கிராஸ் ஆகி போகாதா அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனோம். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலைங்க. வெறும் மானு மட்டும்தான் பார்த்தோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1000 மானுக்கு மேலே பார்த்தோங்க. மானு, இந்த காட்டுப்பன்றி, மயில், எக்கச்சக்க மயில் பார்த்தோம். அதெல்லாம் தாங்க நடந்துச்சு. பட் யானைலாம் குறுக்கால வரல. கடைசியில் யானையை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் பார்க்க முடியலங்க. இந்த Mudumalai புலிகள் காப்பகம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா elephant லாம் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு இடத்துல யானையை வாக்கிங் கூப்பிட்டு போயிடுறாங்க. அப்போ தாங்க பார்க்க முடிஞ்சிச்சு. மற்றபடி யானையை நாங்கள் பார்க்கல.
பட் ஆனால் இந்த ரோட்வே நல்லா இருந்துச்சுங்க. உண்மையிலே இந்த பைக் ட்ரிப்பு, இந்த கார் ட்ரிப்லாம் போகிறதுக்கு ஒரு மஸ்ட்டு பிளேஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா masinagudi ரூட் வேறு லெவலுங்க. அந்த மாதிரி அல்டிமேட்டாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 மானுக்கு மேலே பார்த்தேங்க. ஊறப்பட்ட மான் இருக்குது. மானை பார்க்கணும் அப்படின்னாலே கண்டிப்பாக வரலாம். அந்த பாருங்க, அங்கே காட்டு பன்னி இருக்கா, காட்டு பன்னி இருக்குது, மான் இருக்குது. அதே மாதிரி பைசன், அந்த பைசன் பார்க்கலாம்.
ப்ரோ அது அது மாடை காட்டு
நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு லக் இருந்தால் எலிஃபெண்ட்டும் கண்டிப்பாக மாட்டோம். ஏன்னா நாங்கள் போயிருக்கப்ப ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் elephant போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
மாடு காட்டு மாடுன்னு நினைக்கிறேன்.
அங்கே இருந்த ஃபாரஸ்டர்ஸ்லாம் சொன்னாங்க.
ஆமாம் ப்ரோ, காட்டு மாடு தான்.
ஏன்னா வந்து அந்த ரோட்வேயில் நிறைய மரங்களெல்லாம் உடச்சி போட்டு கீழே நாங்கள் போயிட்டுருக்கும்போதே அப்போ தான் உடச்சி போட்டு போயிருக்கு, ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஆனால் நம்ம லக்கை பொறுத்து தான் அனிமல்ஸை நம்ம ஸ்பார் பண்ணுற மாதிரி இருக்கும். நாங்கள் போன டைமில் அமையலைங்க. உங்களோட லக்கு எப்படி இருக்குன்றது உங்களை பொறுத்து தான் இருக்குது உண்மையிலே. ஆனால் masinagudi வேறு மாதிரி ரூட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி என்னையே ஐப்பேற்றி விட்டாங்க இந்த masinagudi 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 is வளர் எக்ஸ்பீரியன்ஸ் பிளேஸ் ஆனோ அப்படி இப்படி ஆகும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டு தான் நான் masinagudi பார்க்கலான்னு போனேன். இந்த ஒரு ரோட்டை தான் மசினகுடியில் ரொம்ப ட்ரெண்டிங்காக காமிச்சிருப்பாங்க. உண்மையிலே நல்ல ஒரு இடம் தான். எனக்கு masinagudi ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. நீங்கள் போயிட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்குறவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஒரு மாதிரி நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம சேனலில் வரும். Wait and watch.